இதுக்கு முந்தின வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பாடி, அந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு, அதில் அப்படியே என்னென்ன வகையான நெக்குகள் வெட்டலாம், கழுத்து ஷேப்புகள், கழுத்து ஸ்டைல்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் வெட்டலாம் அப்படிங்கிறத விவரிக்கிறதுக்கு இதுக்கு தான் இந்த வீடியோவை போடுறேன். இதை போன வீடியோவிலே சொன்னோம்னா வீடியோ லென்த் அதிகமாக இருக்குன்றதுக்காக வேண்டி தான் நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது வந்துட்டு close neck front open, close neck back open. இப்போ அந்த இமேஜஸ் எல்லாம் இதில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. க்ளோஸ் நெக்கில் அந்த காலர் வரும் இல்லைங்களா, காலர் வர்றதுனாலே க்ளோஸ் நெக்கில் தான் வரும். காலர் வந்து ஃபுல் ஓப்பனுக்கும் காலர் வரலாம், அதில் ஆஃப் ஓப்பன் வரும் ஃப்ரண்ட்டில். அந்த மாதிரி ஆஃப் ஓப்பன் வச்சும் நீங்கள் காலர் வைக்கலாம். காலரும் இல்லாமல் பிளெயினாக சாதா ஒரு நெக்கு வித்து ஸ்லிட்டு. இது வந்து ஸ்லிட்டட் நெக் அப்படின்னுவாங்க. அந்த ஸ்லிட்டு வந்து ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வரைக்கும் வரும். இப்போ இதே பாடி கட்டிங்கில் வந்துட்டு போட் நெக்கு, போட் நெக்குக்கும் இதே மெத்தடு தான். பாடி கட்டிங் எல்லாமே ஷோல்டர் அளவு எல்லாம் ஆஸ் it is நான் எப்படி அதில் வச்சுருக்கணும் அதே மாதிரி தான். பட் நெக்கு மட்டும் பா போட் நெக் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் இப்போ இதில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம க்ளோஸ் நெக்குக்கு எடுத்தோம் இல்லையா பேப்பர் கட்டு, அதில் இருந்து இப்போ எப்படி போட் நெக் கட் பண்ணுறது அப்படிங்கிறத இதில் பாருங்கள். நெக்கு சென்டரில் இருந்து ஒரு ஒன் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். சைடில் ஷோல்டர் சைடு வந்து ஷோல்டர் விட்டு கஸ்டமர் எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டரையோ ரெண்டோ ஒன்றையோ வச்சுட்டு அங்கேருந்து அந்த போட் நெக் ஷேப்பு இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இதில் நெக் சென்டரில் இதுதான் போட் போட் நெக் கட் பண்ணுற மெத்தடு. பேக்கு நெக் சென்டர்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே இறக்கிடுங்க. அது அதே மாதிரி ஷேப் எடுத்து கொண்டு வந்து ஷோல்டரோட கனெக்ட் பண்ணிவிடுங்க, சரியாக வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு மூணு போட் நெக் வெரைட்டிஸ் பார்ப்போம், என்னென்ன விதமான போ போட் நெக் எப்படி எப்படி வருதுன்ட்டு. இதிலிருந்தே உங்களுக்கு ஐடியா வந்துடும், என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் பண்ணலாம், எப்படி செய்யலாம் எல்லாம் அப்படி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இந்த நெக் ஸ்டைல் தவிர மற்ற எல்லா நெக் ஸ்டைல்களுக்கும் ஷோல்டரு, பாடி, அந்த ஆமோல் சைடு எல்லாம் சேஞ்ச் ஆகும். அடுத்து வர வீடியோக்குள்ளே ஒவ்வொரு வகையான நெக் ஸ்டைலாக ஒவ்வொரு வரிசையாக சொல்லிட்டு வரேன். அதில் என்னென்ன பாடியில் சேஞ்ச் பண்ணணும், நெக் சேஞ்ச் பண்ணணும், ஷோல்டர் சேஞ்ச் பண்ணணும், எல்லாம் வரிசையாக உங்களுக்கு சொல்கிறேன்.